கோடை காலம் வந்துவிட்டது. வெயிலின் தாக்கமும் அதிகரித்து விட்டது. வெயிலை சமாளிக்க பலரும் பல வகைகளில் முயற்சி செய்கின்றனர். வெயிலின் தாக்கத்தில் இருந்து விடுபட்டு உடலை நோய்கள் தாக்காமல் இருக்க சில இயற்கை முறைகளை கையாள வேண்டும். கோடை காலம் வந்துவிட்டாலே தினமும் இரண்டு வேளை குளிப்பது மிகவும் அவசியம். வாரம் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். தினமும் குறைந்தது மூன்று லிட்டர் தண்ணீர் பருக வேண்டும். ஆனால் அந்த நீர் குளிர்சாதன பெட்டியில் வைத்து குளிரூட்டப்பட்ட நீராக இருக்கக்கூடாது. இளநீர், நுங்கு, மோர், பதநீர் போன்றவற்றையும் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை நேரத்தில் பழைய சாதத்தில் மோர், உப்பு மற்றும் சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு அருந்தலாம். இவை தவிர உடலுக்கு குளிர்ச்சி தரும் பழங்களான தர்பூசணி, பெர்ரி, அன்னாசி, மாம்பழம், கிவி, பப்பாளி, ஆரஞ்சு, கொய்யா, வாழை, திராட்சை, கிர்னி பழம் போன்றவற்றையும் அவ்வப்போது உட்கொள்ள வேண்டும். இவற்றை கடைபிடித்து வருவதன் மூலம் கோடையை சமாளிப்பதோடு கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்களான இருமல், காய்ச்சல், சின்னம்மை, தட்டம்மை, முதுகுவலி, தோல் தடித்தல், தலைவலி, மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு, பொன்னுக்கு வீங்கி போன்ற நோய்கள் வராமல் தடுக்க முடியும். மேலும் அம்மை நோய் வராமல் தடுக்க முற்றிய கத்தரிக்காயை தீயில் சுட்டு நன்கு பிசைந்து அதனுடன் மிளகாய் வற்றல், சின்ன வெங்காயம், புளி, உப்பு சேர்த்து சாப்பிடலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.